திரைக்கதை மாமேதை, இந்தியா போற்றும் மாமேதை எங்க அண்ணன் பாக்கியராஜனா. நடிகர் Vijay அவர்களை மாஸ் ஹீரோவாக மாற்றியது இவருடைய இசைதான். ஆனா அதுக்கு மிகப்பெரிய பிள்ளையார் சொல்லி உங்க படங்கள், உங்கள் இசை பட்டையை கிளப்பும். எங்க அண்ணன் பாக்கியராஜ் அவர்கள் வந்து அவரை பற்றி பேசும்போதெல்லாம் நான் என்னை பற்றி நான் ரொம்ப உயர்வாக நினச்சிக்குவேன். ஏன்னா நான் அவரை பற்றி எக்ஸாம் எழுதி திரைப்படக் கல்லூரியில் பாஸ் பண்ணுவேன். திரைக்கதை மாமேதை, இந்தியா போற்றும் மாமேதை எங்கள் அண்ணன் பாக்கியராஜனா. ஒரு அற்புதமான இது, பாடல்கள் எல்லாம் மிக அழகாக இருந்தது. என் தம்பி வந்து மிரட்டிட்டான். எப்பவுமே அவர் Music போட்ட படமெல்லாம் தான் Vijay க்கு இன்னைக்கு வரையிலும் பேசக்கூடிய திரைப்படங்கள். நடிகர் Vijay அவர்களுக்கு இன்னைக்கு வரையிலும் பேச, நடிகர் Vijay அவர்களை மாஸ் ஹீரோவாக மாற்றியது இவருடைய இசைதான். அது திருப்பாச்சியும் சிவகாசியும் இல்லைன்னா இன்றைக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்க முடியுமா? ஏன் தம்பி அப்படி நம்ம சொல்லக்கூடாது. நான் சொல்லலாம், Vijay என் தம்பி தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கு மிகப்பெரிய பிள்ளையார் சொல்லி உங்கள் படங்கள், உங்கள் இசை பட்டையை கிளப்பும். அதனால பார்த்தீங்களா ஆள் எப்படி இருக்கார் பாருங்க, மனசு மாதிரி பரந்த இதயம், பரந்த மனது, எல்லாத்தையும் பாராட்டுவான், எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்னு நினைப்பாங்க. என் தம்பி, உனக்கு ஆண்டவன் எந்த குறையும் வைக்க மாட்டான். உன்னுடைய முழு அன்பையும் முழு திறமையும் வெளிப்படுத்தி இந்த படத்துக்கு Music பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க பாருங்க, அதே இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி.